அவன் என்ன ராணியாட்ட பார்த்துக்கணும் தான் ஆசைப்பட்டான், இல்லைன்னு சொல்லல. நானும் அவனை ராஜாவாட்ட பார்த்துக்கணும் தானே ஆசையா இருந்திருப்பேன். பார்த்துக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள பறந்துட்டான் சிட்டுக்குருவியோட. என்ன பண்றது, வராமையா போயிடுவான் கூட்டுக்கு. அப்ப பார்த்துப்போம். இந்த மாதிரி உங்களோட காதலையும் உங்களோட காதலனோ காதலியோ சண்டை போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களே, தயவு செஞ்சு பேசிடுங்க. ஏன்னா என்ன மாதிரி லூசு கணக்கட்டா இருக்காதீங்க. என்ன ஆனாலும் எனக்கு அவன் நினப்பாதான் இருக்கு. நிஜமாட்டுமே என்ன சொல்றது, சண்டை ஓட்டாலும் அவன் நினப்பாதான் இருக்கு. ஏன்னா நான் ஒரு லூசு, என்ன அவனால மட்டும்தான் மேய்க்க முடியும், வேற யாராலையும் மேய்க்க முடியாது. வருவான் கண்டிப்பா. உங்களுக்கு நான் வெளியில காட்டுறேன். போயிட்டு வரேன். வர்றன்னைக்கு நம்ம பேசிக்கலாம், பார்த்துக்கலாம். எங்க போயிருப்போம். சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். பாய், டாட்டா.